ரசிக பெருமக்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். முன்னால் ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். என்னென்னா, இந்த பூ, எந்த பூ எடுத்தாலும் அந்த பூவோட வாசம் அது பரவுறது வந்து காற்று எந்த திசையில் வீசுதோ, காற்று வீசுகிற திசையில தான் எந்த பூவாக இருந்தாலும் அந்த திசையில தான் அதனுடைய மனம் வீசும், பரவும். அது ரோஜா, மல்லிகை, முல்லை, எந்த வாசமுள்ள பூவாக இருந்தாலும். ஆனால் ஒரே ஒரு பூ மட்டும் காற்று வீசுகிற திசையில், காற்றுக்கு எதிர்த்த திசையில கூட நாலா பக்கமும் பரவும். அது என்ன பூ சொல்ல முடியுமா? நல்ல மனிதனுடைய நற்பண்பு அப்படிங்கிறது தான். அது எந்த திசையில எப்படி வேணாலும் பரவும். நல்ல விஷயங்கள் நல்லது அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு விதத்தில் தினம் வந்து பரவிக்கிட்டே இருக்கும், தினம் வந்து நம்ம காதில் கேட்டுகிட்டே இருக்கும். நான் இங்கே வந்து அவரை பார்க்குறேன், ஆனால் எங்கள் ஃபேமிலியில் எல்லாத்தையுமே அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அவர் சொல்கிறாரு, உங்கள் மாமா சின்னசாமி நாயுடுலேருந்து அன்னபூர்ணா கௌரிசங்கர் அவங்கெல்லாம் அண்ணமாராகிறாங்க, அவங்க எல்லாருமே அவருக்கு சின்ன வயசுலேருந்தே அவருக்கு வந்து முதல்லேருந்தே பழக்கமாயிருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லிக்கிட்டு இருந்தார். கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம அசோக் அவர்கிட்ட இருக்கிற சிறப்பு என்ன அப்படின்னா, எத்தனை பேர் மாதிரி பேசுகிறாருங்கிறது இல்லை, அதுக்கு அவங்க பேசுறதுக்கு தகுந்த மாதிரி கிரியேஷன் பண்ணிக்கிறாரு பாருங்க, அதுதான் பெரிய சமாச்சாரம். அதில் என் விஷயத்தையும் கொஞ்சம் சேர்த்துக்குவார். இங்கே ரெண்டு வாங்குங்க, ஒன்று அங்கே வைங்க இங்கே வைங்க, நடுவில் பொங்க வைங்க அப்படின்னாரு. இல்லை இல்லை அதெல்லாம் நோட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அந்த மாதிரி நிறைய கிரியேஷன் அவருக்கு மீனாவா பக்கபலமாக வந்து அவருக்கு, ஏன்னா இவர் கூட சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம், நான் ஸ்டாப்பாக பேசிட்டே இருப்பார். அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பான முறையில் எனக்கு அசோக் கிட்ட பிடிச்ச விஷயமா அதுதான், அந்த கிரியேஷனோட பேசுறது அப்படிங்கிறது. ஏன்னா மைண்டில் ஞாபகம் வச்சுக்கிட்டு அந்த ஃபோட்டோ வர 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 ஒன்று கூட மிஸ் ஆகாமல் நான் ஸ்டாப்பாக பேசுறது அப்படிங்கிறது இருக்க, ஒன்று வந்து அவனை மாதிரி பேசுறது, அடுத்தது வந்து வர வர ஒரு கேப்பே எடுத்துக்காம பேசுறதுங்கிறது இருக்க, அது ஹேட்ஸ்அப். அது நான் வந்து பல தடவை எந்திரிச்சோன்னே கைதிட்டு பாராட்டியிருக்கேன் அந்த அளவுக்கு. ஸோ வந்தோடனே மங்களகரமாக இந்த காந்தாரா அவருடைய டான்ஸோட வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தார். அவரும் சிறப்பான முறையில் தான் மேக்கப் போடுறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும் அப்படிங்கிறது இங்கே நான் நிமி ஒரு ஒரு மூணு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அவ்வளோதான், நாலு நிமிஷம், அதுக்கு மேலே டான்ஸ் இல்லை. ஆனால் அதுக்கு அவர் ரெடி ஆகிறதுக்கு வந்து அந்த மேக்கப் போட்டுக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே அவர் ரெடி ஆனார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அது என்னென்னா, இவ்வளோ தான் பண்ண போகிறோம் அப்படின்னா கூட அதை கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி சிரத்தையோடு வந்து அவர் வந்து எடுத்து செஞ்சார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இப்படி நிறைய தகவல்கள் நான் என்ன யாருக்கிட்ட எப்படி வேலை பார்த்தேன், எப்படி பண்ணேன், அது இதுன்னெல்லாம் சொல்லி நிறைய விஷயங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ரெண்டு நாள் என்னென்னமோ சேகரிச்சிருக்காரு. அதில் ஒரு விஷயம் சொல்லும்போது அவர் வந்து என் மேலே இருக்கிற ஒரு ஆர்வத்தில் சொன்னார், இல்லை பத்திரிகையில் படித்ததை வச்சுட்டு அதை வச்சுட்டு அதெல்லாம் வச்சு சொல்லியிருப்பார். அதை வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன். என்னன்னா, எங்கள் டைரக்டருக்கே நான் வந்து அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன் என்னால் தான் அப்படிங்கிறது அது தப்பு. நான் ஆனால் அவனை போட கற்றுக்கிட்டது அங்கே தான். ஸோ நம்ம என்ன உயரத்துக்கு போனாலும் எப்படி இருந்தாலும் அது நமக்கு முதல் முதல்ல ஆனால் போட்டு சொல்லி கொடுத்தாரு இல்லையா வாத்தியார். ஸோ வாத்தியார்கிட்ட வந்து வாத்தியாருக்கு படிப்புங்கிறது வந்து எவ்வளோ இவ்வளோ படித்தா போதும், நீ வந்து டீச்சர் ட்ரைனிங் முடித்தா அதுக்கப்புறம் நீ வாத்தியாராக வரலாம் அப்படின்னா அவருடைய படிப்பு வந்து டிகிரி கூட வேண்டியது இல்லைங்கிற மாதிரி அந்த காலத்தில் அவ்வளோ கூட இல்லை. ஆனால் குடும்ப சூழ்நிலைகள் அது இதுக்காக வந்து உடனே டக்குன்னு வந்து டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு வாத்தியாராக வந்துடுவாங்க. ஸோ வாத்தியார்கிட்ட படிக்கிற பையன் வந்து அவன் பெரிய லெவலுக்கு படிப்பான். அவன் ஒரு அஞ்சாறு டிகிரி எடுப்பான், அவன் அமெரிக்கா போவான், லண்டன் போவான், எங்கெங்கேயோ போய் படிப்பான். எங்கே போய் என்ன டிகிரி எடுத்து படித்தாலும் நீ வாத்தியார் இல்லை, நீ ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட்டு தான், வாத்தியார் வாத்தியார் தான். ஏன்னா உனக்கு ஆனா போடுறது சொல்லி கொடுத்தவர், உனக்கு ஆரம்பத்திலேருந்து விநாயகர் சொல்லி போட்டு உன்னை பார்த்தவர். ஸோ உன்னை அழகு பார்க்குறதும் அப்பா அம்மாவுக்கு அடுத்தபடியாக வாத்தியார் தான் அழகு பார்ப்பார் உன்னை பார்க்குறது. ஸோ அதனால் எனக்கு என்ன பேர் வந்தாலும் என்ன இது பண்ணாலும் அது எங்கள் டைரக்டர் அவருக்கு தான் அந்த பெருமை. ஏன்னா அவர்னால தான் நம்ம வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இனிமேல் சொல்லும்போது அவருக்கு பக்கபலமாக நான் இருந்தேன்னு சொல்லுங்க, பலமே நான் தான் சொல்லாதீங்க. ஏன்னா அவர் ஆலமரம் ஆணி வேர், நிறைய பிரான்ச்சு அவர்கிட்ட இருந்து வந்தவங்க இப்படி அப்படி இல்லை, அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. ஸோ அதனால் அவருக்கு எப்பவுமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருப்பேன். இந்த பொள்ளாச்சி மண்ணு கூட நான் நன்றி சொல்லணும் அவர் நினைக்கும் போதெல்லாம். என்ன காரணம் அப்படின்னா, முதல் முதல் பதினாறு வயதுல நம்ம ராஜகண்ணு சார் இந்த ஏரியாவில் இருந்தால் ஃபர்ஸ்ட் படமே பண்ணார் பதினாறு வயதுல. அவர் வந்து எங்கள் டைரக்டரை கண்டுபிடிச்சி ஒரு நம்பிக்கை வச்சு இந்த ஆள் நல்லா பண்ணுவார், நல்லா வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இங்கே தேங்காய் வியாபாரம் அது விவசாயம் இந்த மாதிரி தான் இருந்தார். ஆனாலும் அந்த காலத்தில் அவ்வளோ லட்சங்களை வந்து ஒரு ஆளை நம்பி போடுறது அப்படின்னு சொன்னோம்னா எங்கள் டைரக்டர் நம்பி அவர் பணம் போட்டார்.
அது மாதிரி வந்து அவர் அந்த அளவுக்கு அவர் நம்பின அளவுக்கு எங்கள் டைரக்டர் வந்து அவருக்கு பொருளும் ஈட்டி கொடுத்தாரு, பேரும் புகழும் வாங்கி கொடுத்தாரு. அதே மாதிரி வந்து அவர்னால வந்து எத்தனையோ பேர் இன்னைக்கு உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தோம். அப்புறம் நானும் முதல் முதல்ல சினிமாவில் வந்து அட்வான்ஸ் வந்து அவர் ராஜகண்ணு சார்கிட்ட தான் முதல்ல அட்வான்ஸே நான் வந்து வாங்கினேன். ஃபஸ்ட்டு அட்வான்ஸுங்கிறது வந்து எனக்கு ஐநூறுரூவா அட்வான்ஸ் கொடுத்தாரு அவர். அந்த காலத்தில் ஐநூறுங்கிறது ரொம்ப பெருசு. ஸோ அதனால் இங்கே எனக்கு ஷூட்டிங் வரும்போதெல்லாம் வந்து அந்த காலத்துலேருந்து இங்கே கிழக்கே போகும் ரயிலெல்லாம் பழனிக்கு பக்கத்தில் தான் எடுத்தோம், ஐவரமணிலாம் இங்கெல்லாம் எடுத்தோம். ஸோ அதனால் எங்கள் டைரக்டர் நடிக்கும் போதெல்லாம் ராஜ்கண்ணு சார் எத்தனை பேர்த்த வளர்த்தி விட்டுருக்காரு அப்படிங்கிறது சொல்லும்போது அது எனக்கு பொள்ளாச்சிங்கிறது இதெல்லாம் வந்து எல்லாமே எனக்கு கோயம்புத்தூர் மட்டுமே இல்லை நம்ம பிறந்தது அப்படிங்கிறது. அதோட கோயம்புத்தூருக்கு பக்கத்தில், அதாவது கோபிக்கு பக்கத்தில் வெள்ளாங்கோவில் அந்த ஊர். அது வந்து சின்ன வயசுலேருந்து ஒன்றாம் கிளாஸ்லேருந்து நான் படித்தேன். ஒன்றாம் கிளாஸ் அங்கே படித்தேன், ஒன்றாம் கிளாஸ் மட்டும் தான் படித்தேன். ஆனால் நான் பிறந்தது ஈரோடு கோசாஸ்பத்திரியில் தான் நான் பிறந்தது. ஸோ அமாவாசை அன்னைக்கு பிறந்ததுனால திருடன்னு சொல்லி சொல்லுவாங்க, அது உண்மையும் கூட. அப்படியா? சரி, நீங்கள் என்னை விட பெரிய திருடனா வரணும். ஏன் திருடன்னு சொல்கிறேன்னா, இப்போ நான்லாம் வந்து திருடுறது அப்படின்னு சொன்னோம்னா இங்கே என்ன பார்க்குறனோ இங்கே பார்க்குறத வச்சுக்கிட்டு ஜனங்கக்கிட்ட ஒவ்வொருத்தரையும் சந்திக்கும் போது எனக்கு ஒவ்வொரு கேரக்டர் அவங்க மூலமாக ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஸோ அதை வந்து அவளுக்கு அது கதைன்னு தெரியாது, ஆனால் வந்து எனக்கு இது நல்ல கதை அப்படின்னு சொல்லி தெரியும். உடனே அதை அப்சர்வ் பண்ணுவோம், அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிட்டு அதை தான் சினிமாவில் வந்து நான் உபயோகப்படுத்திட்டு இருக்கிறேன். அதனால் நான் திருடன்னா என்னென்னா ஜனங்கக்கிட்ட இருந்து நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல வித்தியாசமான கேரக்டர்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் இப்போ கல்லாப்பட்டி சிங்காரத்தை பற்றி சொல்லிட்டு இருந்தார் இல்லையா, அது உண்மையிலேயே எங்கள் இன்று போய் நாளை வேலை மூணு பேர் நடித்தோம். அதில் இந்த ஏ காவுமே ஏ கிசான் ரகு தாத்தான்னு ஒரு பையன் நடிச்சிருப்பார் இல்லையா, பழனிசாமி. அவங்க அப்பா ஒரிஜினலாகவே அப்படி ஒரு கேரக்டர். அவங்க அம்மான்னா பயந்துக்குவார், அவர் சின்ன பசங்க கூட தான் விளையாட்டு பா இது பண்ணுவார், அந்த மாதிரி கேரக்டர். ஸோ இந்த மாதிரி கேரக்டர்களை பார்க்க பார்க்க நமக்கு அதை வச்சு தான் நமக்கு கதைகளே வரும். ஏன்னா நமக்கு ஹியூமருங்கிறது வந்து நம்ம பார்க்குறத தான் நம்ம கவனிச்சு கவனிக்கிறதுல தான் இருக்குது. எனக்கு எங்கள் எனக்கு ஒரு பார்பர் இருந்தார். அவர் ரொம்ப காமெடி என்னென்னா, அது நீங்கள் கவனிக்கும் போது காமெடி, நான் கவனிச்ச காமெடி என்னென்னு, ஏதாவது சேவிங் பண்ண போனோம்னா சேவிங் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டக்குன்னு என்ன பண்ணுவாருன்னா, உடனே தண்ணியெல்லாம் அடித்து முடிச்சு அப்புறம் அந்த ஸ்னோ எடுப்பார். அந்த டேபிள்லேருந்து ஸ்னோ எடுக்கும்போது எடுத்துகிட்டு வர முன்னாடி டேபிள் மேலே கண்ணாடி, முன்னாடி நம்ம உட்காந்துருப்போம், டேபிள்லேருந்து எடுத்துருவார். எடுத்து வச்சா அப்படின்னு அதை வச்சுட்டு, அது ரோட்டு மேலே தான் கடை, அப்படியே வெளியே வாசப்படியில் ஒரு கால் வச்சு இப்படி பார்ப்பாரு, அப்படி பார்ப்பாரு. பார்த்துட்டு நல்ல வேலை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இருந்து ஒரு ஸ்னோ பாட்டில் எடுப்பார். அது எல்லாத்துக்கும் போடுறது, அதை போய் உங்களுக்கு நான் போட்டேன்னா அப்புறம் எனக்கு போடுவார். அப்போ எனக்கு எப்படி இருக்கும், குழு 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 ஸ்லோ மோஷனில் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் அது எனக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே இந்த வேலை தான் செய்வார்.
இதை வந்து அவர் கவனிச்சுட்டே இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவர் கேரக்டரைசேஷன் இது ஒன்றும் தப்பு கிடையாது. தொழில் ரீதியாக அவர் வந்து வர்றவனை வந்து ஒரு அட்ராக்ட் பண்ணுற மாதிரி அவர் எதாவது ஐஸ் வைக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதனால அவர்னால முடிஞ்ச ஐஸ் இது, கொஞ்சம் ஸ்னோ இவருக்காக நான் ஸ்பெஷலாக போட்டேன் அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி நிறைய கேரக்டர் இருக்கு. நேற்று ஒருத்தர் வரும்போது சொல்லிட்டு இருந்தார் அவன் கேரக்டர், அதை நான் நான் அப்சர்வ் பண்ணிட்டேன். அது என்ன அந்த கேரக்டர்னா, யாரோ ரெண்டு பேர்த்த வந்து ஏ வா இது டீ சாப்பிட்லான்னு, இல்லை பரவாயில்ல அப்படி, அட வாயா டீ சாப்பிட்லான்னு என்னத்த அப்படின்னு அவன் இன்னொருத்தன் போய் வாயா டீ சாப்பிட்லான்னு அவனையும் கூப்பிட்டுருவான். அப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்து டீ சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே டீ குடிக்கும்போது அவங்க வந்து வாங்கி டக்குன்னு குடிச்சா இவர் மட்டும் சூடு அதிகமாக இருக்குங்கிற மாதிரி மெல்ல ஆற்றி ஆற்றி குடிச்சிக்கிட்டே இருப்பார். என்னென்னா அவன் முதல்ல குடிச்சு முடிக்கிட்டோம் அப்படின்னு, ஏன்னா அடுத்தது காசு கொடுக்கணும் இல்லையா, அதனால இவர் மெதுவாக அப்படியே குடிச்சுக்கிட்டே இருப்பார். அப்புறம் குடிச்சுக்கிட்டே இருந்துட்டு அப்புறம் கடைசி இது வரும்போது அவங்க குடிச்சு முடிச்சுட்டாங்கல்ல, சரி எவனோ ஒருத்தன் காசு கொடுக்கலான்னு எந்திரிச்சோம்னா அப்படின்னு சொல்லிட்டு வாயில டீ வச்சுட்டு இவர் இப்படி பேண்ட் பாக்கெட் இப்படிம்பாரு, கொஞ்சம் இரு கொஞ்சம் இரு டீ குடிச்சுக்கிட்டு. இப்போ இந்த கேரக்டர் பார்த்துட்டேன் இப்படி சொன்னால் இந்த மாதிரி ரெகுலராகவே இது இப்படி தான் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணணும் இந்த கேரக்டர் நான் உடனே தோணுச்சு எனக்கு என்னென்னா, அடுத்த தடவை இவங்க இப்படி பண்ணுறான், ஜோப்பில் கை இது அவங்க அடுத்த டீ கொடுக்க காசு எடுக்க போகும்போது அப்படின்னு இப்படிங்கும்போது பின்னாலேருந்து ஒருத்தன் வந்து பட்டாரம் தலையில் அடித்தான். ஏண்டா இந்த கையில் டம்ளரை வச்சுட்டு இந்த கை பாய்க்கு விட முடியாதா, அதுதான் ரைட்டில் பிடிச்சிக்கிட்டு லெஃப்டில் இப்படின்னா ஜனங்களுக்கு அது ரொம்ப ரசிப்பாங்க. ஏன்னா தப்பு என்ன தப்பு தப்பு நடக்குதோ அதை என்னைக்காவது மாட்டும் போது அது காமெடியாக இருக்கும். ஸோ இது வந்து என்னென்னா கேள்விப்படும் போது அதை அப்படியே காற்றுல கேட்டு விட்டுட்டு போகிறதோட விட்டுறக்கூடாது. நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். யோசிச்சோம்னு சொன்னால் நமக்கு அதில் நிறைய விஷயங்கள் கிடைக்கும். இப்போ முரளி அவங்க வந்து அவர் எப்படி இது இவ்வளோ நாளாக இருக்குன்னா உண்மை, உழைப்பு, உயர்வு, அதோட வந்து அவங்ககிட்ட இருக்கிற மனிதனை கிட்டத்தட்ட முந்நூறு குடும்பங்கள் வந்து அவர்கிட்ட அவருக்கு வரும்போது ரொம்ப பெருமையாக சொன்னது, என்னுடைய வளர்ச்சிக்கு என்னுடைய கூட இருக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் தூணு அப்படின்னு. உண்மையிலேயே அதாவது விசுவாசமான வேலைக்கார அமைகிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, நல்ல வேலைக்காரி அமைகிறதுங்கிறது ரொம்ப அது ஒரு கொடுப்பினை. அதுலேயும் வேலைக்காரி அழகாக அமையக்கூடாது, அது ஒரு தகராறு இருக்கு. விசுவாசமான வேலைக்கார அமைகிறது அப்படிங்கிறது வந்து கடவுள் கொடுக்குற ஒரு அது மாதிரி கூட நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் கிடைக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு சமாச்சாரம். அவருடைய வளர்ச்சியில் வந்து அவர் ஒவ்வொரு நிமிஷமும் அதை நினச்சிக்கிட்டு இருக்கார். அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்னென்னா எப்பவுமே நம்ம முன்னால் போகும்போது நமக்கு யார் யாரெல்லாம் நம்மளை சப்போர்ட் பண்ணவங்க, நம்ம கை கொடுத்தவங்க, நம்மளை தூக்கி விட்டவங்க அப்படிங்கிறத என்றைக்கும் மைண்டில் இருந்துட்டோம்னா கடைசி வரைக்கும் நம்ம நல்லா இருந்துகிட்டே இருக்கலாம். அதனால் அது ரொம்ப முக்கியம். அவர் இன்னொரு மேட்ரு கூட சொன்னார், என்னென்னா இப்போ எல்லா பூவும் வாடக்கூடிய பூ, ரோஜா, மல்லிகை, முல்லை, செண்பகம், எந்த பூ எடுத்தாலும் வாடக்கூடிய பூ. ஆனால் அந்த வாடாத பூவை தேடினேன், அது வளரும் இடத்தை தேடினேன் அப்படின்னு ஒருத்தர் கவிஞர் எழுதிட்டு வந்தார். வாடாத பூவை தேடினேன், அது வளரும் இடத்தை தேடினேன், வாடாத பூவும் கண்டேன், அது வளரும் இடமும் கண்டேன் அப்படின்னு சொல்லி முடியும் போது வாடாத பூ படிப்பு, அது வளரும் இடம் பள்ளிக்கூடம் அப்படின்னு சொன்னார். உண்மையிலேயே நம்மகிட்ட இருக்கிற படிப்புங்கிறது என்றைக்குமே குறையாத ஒரு செல்வம். அது அல்ல அல்ல அடுத்தவங்களுக்கு கொடுக்க கொடுக்க அது உபயோகமாகவே இருந்துட்டு இருக்கும். அந்த அளவுக்கு அந்த படிப்புங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத, படிப்பு வாத்தியார்கள்லாம் எல்லாம் லைஃப்பில் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத அதுக்கு தான் சொல்லுவாங்க. நம்பர் டென் என்னது ஷாப்பிங் மால். அதை பற்றி சொல்லும்போது இந்த இன்விடேஷன் கொடுக்கறதுக்கு போனேன் சார் அப்படின்னா நான் கேட்டேன், என்ன நம்பர் டென்னா அதில் வந்து நம்பர் டென்னா உங்கள் ஆஃபீஸு அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லைங்க அப்படின்னா. அப்புறம் என்ன என்ன நம்பர் டென்னு புதுசாக இருக்க ஷாப்பிங் மால், எனக்கு அதுதான் தெரியல, நேற்று தான் தெரிஞ்சது. என்னென்னா நம்பர் டென் பீடி அப்படின்னு சொல்லி அந்த நம்பர் டென் பீடி காரரு அவருடைய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் அது. அதனால் அது வந்து கொஞ்சம் அது கொஞ்சம் மரியாதையோடு இருக்கணும் இல்லையா, அதுக்காக பீடி ஷாப்பிங் மால்னு போட்டால் நல்லா இருக்காது இல்லையா, அதனால் நம்பர் டென் ஷாப்பிங் மால்னு போட்டிருக்காருன்னு. அப்புறம் அவரை பார்க்க போகும்போது அவர் தான் இவருக்கு தெரியல, அவர்கிட்டயே போய்கிட்டேன். ஏன்னா பார்த்தா கடையில் வேலைக்கு இருக்கிற ஆள் மாதிரியே டீ பீடி கடையில் உட்காந்துருந்துருக்காரு. அப்படி இவன் போய் இவர் போய் கேட்டோன்னே, ஏங்க அவரை பார்க்கணும் முதலாளியே, என்ன என்ன விஷயங்க, இல்லை பத்திரிக்கை கொடுக்கணும் என்கிட்ட கொடுங்க அப்படின்னு. இல்லைங்க அவரை பார்த்து கொடுக்கணும், நான் தாங்க. அவ்வளோ சிம்பிளாக அவர் உட்கார்ந்துருந்தார். ஸோ அந்த எளிமை அப்படிங்கிறது வந்து பெரிய சமாச்சாரம், யாருமே சாதாரண இது இல்லை. அந்த சமயத்தில் நான் சொல்லிட்டு இருந்தேன், அவர் பீடின்னு சொல்லி சொன்னோன்னே எனக்கு தூரல் நின்று போச்சு, ஞாபகம் வந்துருச்சு. நான் அதில் ஒரு டைலாக் போட்டிருப்பேன், சூரியகாந்த் செந்தாமரை வந்து பொண்ணு பார்க்க வந்தவங்க பேசிட்டு இருக்கும்போது செந்தாமரைகிட்ட அந்த சூரியகாந்த்னு கேரக்டர் வந்து பவிமா மாமா நீங்கள் அந்த சாது பீடி கேட்டீங்க அது கிடைக்கல, அதுக்கு பதிலாக இந்த பீடி தான் கிடைச்சதுன்னு ஒரு பீடி கட்டு கொண்டு வந்து வைப்பான். சரிடா அப்படின்னு வாங்கி பற்ற வைப்பார். ஒரு நாள் படமெல்லாம் ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கும்போது ஒரு ஆள் வந்துட்டாரு, என்னை பார்த்தே ஆகணும், மாலை போட்டே ஆகணும் அப்படின்னு ஒரு ஒன்றரை பவுனில் ஒரு மோதிரம் வேறு செஞ்சுட்டு வந்துட்டு என்னை பார்த்தே ஆகணும்னு ஒரே த அப்புறம் யார் ஏன் நீங்கள், நீங்கள் எதுக்கு எனக்கு மோதிரம் போடுறீங்க, இந்த தூரம் போச்சு ஒரு பீடி பற்றி சொன்னீங்களே, ஏன் பீடி தாங்க, அது சொன்னதுக்கப்புறம் எனக்கு அப்படி ஒரு பேர் கிடைச்சதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பெருமையாக வந்து அதை பற்றி பேசினார். ஸோ நல்ல விஷயங்கள் நம்ம சொல்லும்போது இன்றைக்கி இல்லை என்றைக்கு இருந்தாலும் அது வந்து அதுக்கு என்றைக்காவது ஒரு நாளைக்கு அதுக்கான பலன்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அது இந்த மண்ணுக்கு உண்டான மரி மரிமை. ஏன்னா நம்ம ஊருக்கு இவங்க வந்திருக்காங்க, நம்மளை மரியாதை கொடுக்கறத விட நம்ம அவங்களுக்கு மரியாதை பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சாரு செல்வராஜ் அவர்கள். அதுதான் நம்ம மண்ணினுடைய மாண்பு அப்படிங்கிறது. ஸோ கொங்கு நாட்டுக்கு பொ பொறுத்த பொறுத்த வரைக்கும் நம்ம ஊருடைய மரியாதையை பற்றி அவர் பேசும்போதெல்லாம் சொல்லிட்டு இருந்தார் இல்லையா, எங்காவது போகிறது அப்படின்னு சொன்னோம்னா இன்னைக்கு வரைக்கும் எங்காவது போகிறது அப்படின்னு சொன்னால் நமக்கு சிறப்பு அப்படிங்கிறது என்னென்னா இந்த மண்ணுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. அந்த சிறப்பு தான் நம்மளுடைய எனக்கு ரொம்ப இது. நம்ம உடுமலைப்பேட்டைக்காரர் தான் சண்முகமணின்னு சொல்லுவோம்ல, என் மாஸ்டர் சண்முகமணி சண்முகமணின்னு படத்துல எல்லாம் பேர் வச்சுருப்பேன். உண்மையிலேயே என் மாஸ்டர் பேர் சண்முகமணி. அவருக்கு வந்து இப்போ இந்த ஒன்றாம் தேதி ஐம்பதாவது கல்யாண நாள். அவர் அமெரிக்காவில் இருக்கார். அவங்க குழந்தைக்கு வந்து விஜய் பிரியா அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க ஒய்ஃப் உஷான்னு சொல்லிட்டு, அவங்க வந்து இங்கே உடுமல்பேட்டை. அவங்க அப்பா வந்து ஹெட்மாஸ்டராக இருந்தவர். காலங்கள் எப்படி இருக்கு பாருங்க. அவர் மேலே நான் எவ்வளோ மரியாதை எல்லாம் வச்சுக்கிட்டு இருந்து படத்துல எல்லாம் அவர் பேரெல்லாம் வச்சு சொல்லி இது பண்ணிருந்தேன். அவங்க அப்பா திருக்குறளுக்கு அதே ரெண்டு அடியில் வந்து இங்கிலீஷில் வந்து எழுதினார். திருக்குறளில் ரெண்டே ரெண்டு அடி, அதே ரெண்டு அடியில் மீனிங்கே எழுதலை, அதே ஃபார்மேட்டில் ரொம்ப நாள் ட்ரை பண்ணி அந்த ஹெட்மாஸ்டர் வந்து அந்த திருக்குறளை வந்து எழுதி முடித்தார். அவர்னால புஸ்தகமாக போட முடியல. நான் போடுறதுக்கு முன்னால் பையன்கிட்ட, சண்முகமணி உன் லைஃப்பில் ஏதாவது ஒரு நல்ல டைம் வரும்போது காசு வரும்போது இதை போட்டுறா புக்கா அப்படின்னா. அப்போ அதுக்கப்புறமா அவர் வந்து புஸ்தகமாக போடும்போது அதுக்கு யாரா வந்து அந்த புஸ்தகத்தை வெளியிடுறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவர்கிட்ட ஜட்ஜா ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட படித்தவர். அந்த ஜட்ஜை கூப்பிட்டு வந்து, சார் நீங்கள் இந்த புஸ்தகம் எங்கள் அப்பா கிட்ட நீங்கள் படிச்சீங்க, நீங்கள் வெளியிட்ட கௌரவமாக இருக்கும்ட்டு. அப்புறம் பாக்யராஜ் நீ வா, நீ எங்கிட்ட படித்த, நீ அந்த புஸ்தகத்தை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன வந்து அந்த புஸ்தகத்தை வாங்கி சொல்லி அந்த சிறப்பான முறையில் விழா பண்ணார். ஸோ இன்றைக்கும் சண்முகமணி மாஸ்டர் அவர் எங்கேயோ அமெரிக்காவில் இருந்தால் கூட நான் இன்னும் அந்த வாத்தியார்கிட்ட எப்பவுமே மரியாதையோடு இருந்தேன். அது அந்த வாத்தியார் இல்லை, மணி ஸ்கூலில் யார் யாரெல்லாம் கூட படித்தாங்களோ எல்லாருமே என்கிட்ட வந்து நல்லா அவர்கிட்ட மரியாதையோடு நான் பழகிட்டு இருக்கேன். ஸோ நம்ம வளர்ச்சிக்கு காரணமானவங்களை என்றைக்கும் நம்ம மனசில் வச்சுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி யாராவது இங்கே சின்ன குழந்தைங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் அந்த நட்புறவுங்கிறது அந்த ஸ்கூலோட முடியறதில்ல, லைஃப் லாங் வந்து அந்த அப்பா அம்மா பேரண்ட்ஸ், அதுக்கப்புறம் மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த குருவை எப்பவுமே நினைச்சிருக்கணும். ஸோ இவ்வளோ சிறப்பான விழாவை வந்து கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக பெருமையாக இருக்குது.